ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel.
நம்ம சேனல்
சிக்கன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்ப்போம். தயார் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நாலு பல் பூண்டு, அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் இஞ்சி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு மூணு தக்காளி நல்லா சின்ன சின்னதாக வந்து நறுக்கி எடுத்து வச்சு ஜாரில் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா குழம்புல வந்து மிக்ஸ் ஆகும். இல்லைன்னா தக்காளியோட தொக்கு வந்து தனித்தனியாகவே தெரிகிற மாதிரி இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு அரைச்ச தக்காளியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் மிளகாய் எடுத்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. இப்போ வந்து சிக்கன் குழம்புக்கு தேவையான சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சிடலாம்.
ஒரு நாலு பல்.
அடுத்ததாக நாலு பட்டை, ஒரு நாலு பட்டை எடுத்துருக்கிறேன். ஒரு மூணு பல் லவங்கம். சிக்கன் குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் தயாராகிடுச்சு. தேவையான இப்போது எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. இப்போது வந்து அடுப்பில் ஒரு வாணல் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டூ ஸ்பீ டூ ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து கோல்டு வின்னர் ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதை வந்து நாங்கள் ஒரு டூ ஸ்பூன் வந்து சேர்த்திருக்கிறேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா கோல்டு கலரில் வந்து சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் அது வந்து சின்ன வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா இனிப்பு சுவை ஆட் ஆகிடும். அப்புறம் வந்து பட்டை லவங்கம் ஆட் பண்ணியிருக்கிறேன். பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் கோல்டு கலரில் வந்து மாறிடுச்சு. அடுத்தது தேவையான தக்காளியை வந்து ஆட் பண்ணி நல்லா உப்பு போட்டு நல்லா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா வந்து நல்லா தக்காளி வந்து தக்காளியோட பச்சை ஸ்மெல் வந்து போகிற அளவுக்கு இது பண்ணணும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணுறதுனால அந்த தக்காளியோட வாசம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும், டேஸ்ட் மாறிடும். இப்போ வந்து நல்லா தக்காளி வந்து எண்ணெயோடு கலந்து நல்லா கொதிச்சிட்ருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் அதோட ஸ்டேஜ் வந்து என்ன கலரில் வந்து மாறி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள் அதோட இது வந்து எப்படி மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். அப்போ தான் குழம்போட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் சிக்கன் வந்து கழுவி வச்சுருக்கிற சிக்கனை வந்து ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க தேவைக்கேற்ப. உப்பு சேர்த்து விட்டுட்டு சிக்கனை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணுவோம். அப்போ தான் வந்து இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாமே வந்து சிக்கனில் வந்து அதோட சாரம் வந்து ஏறுறதுனால சிக்கன் வந்து சாப்பிடும்போது நமக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா நம்ம சிக்கனை வந்து கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் கிளறி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து உப்பு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு டைம் கிளறி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணலாம். சிக்கன் நல்லா வெந்துருட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்து துருவல் செஞ்சு பால் தேங்காய் பால் வந்து தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பாலை வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேங்காய் தேங்காய் சேர்த்து கிளறதுனால குழம்போட டேஸ்ட் வந்து நமக்கு நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நல்லா சுண்டி போச்சு. இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் கொஞ்சம் தேவைக்கேற்ப சிக்கன் மசால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் நமக்கு தேவையான சிக்கன் குழம்பு வந்து தயார் நிலையில் இருக்குது. குழம்பு நல்லா இப்போ கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொத்து கொஞ்சம் எடுத்து அதை நறுக்கி கொஞ்சம் குழம்புல வந்து ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு தேவையான ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து சிக்கன் குழம்பு இப்போ வந்து நமக்கு தேவையான சிக்கன் குழம்பு வந்து தயார் நிலையில் இருக்குது. மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். நமக்கு தேவையான சிக்கன் குழம்பு இப்போ சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ஸ்டைலில் சிக்கன் குழம்பு செஞ்சுட்டு குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Bye. Tata.